பகவத்கீதை அத்தியாயம் 2, ஸ்லோகம் 47. ஸ்லோகம்: கர்மண்யே வாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாசன மா கர்ம ஃபலஹேதுர் பூர் மா தே சங்கோஸ்த்வ கர்மணி. பொருள்: உனக்குப் பணி செய்வதற்கே உரிமை உண்டு. அதன் பலன்களை எண்ணிக்கொண்டு செயலாற்றாதே. பலனுக்காகவே செய் என்ற ஆசையோ செய்யவே இல்லை எனும் எண்ணமோ உனக்காக இருக்கக்கூடாது. இந்த பகவத் ஞானம் என்ன சொல்லுகிறது? செயல்படுவதுதான் உன் கடமை. பலன் எது வரும் என்பது கடவுளின் கட்டுப்பாட்டில். பலனை எதிர்பார்த்து செயல்பட்டால் மனமுள்ள அமைதி போய்விடும். பழுதில்லாத முயற்சி, அதுவே தர்மம். ஈசன் நம்மை வழிநடத்துவார். நம்மால் முடிந்ததைச் செய்வோம், மீதி அவரிடம் விடுவோம். தினசரி வாழ்க்கையில் பயன்பாடு: தேர்வில் வெற்றியோ தோல்வியோ வரும், முயற்சி முக்கியம். தொழிலில் லாபமோ இழப்போ வரும், நேர்மை முக்கியம். நம் செயல்கள் நல்லவை என்றால் வாழ்க்கை நேராகச் செல்லும். இது போன்ற பகவத் ஞானங்களை தினமும் கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Astrofa யூடியூப் சேனலை லைக் அண்ட் ஷேர் செய்ய மறந்துவிடாதீர்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.